வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போது ஒருத்தருக்கு வந்து வீடு வாங்குறதுனாலே முதல்ல மைண்டுக்கு வர்றது வந்து எப்படி நம்ம பணத்தை ஏற்பாடு பண்ணுறது, எவ்வளோ செலவாகும், எப்படி நம்ம ஏற்பாடு பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் முதல்ல அவங்க மைண்டுக்கு வரும். எஸ்பெஷலி இப்போ புதுசாக கல்யாணம் ஆகி ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறம் ஆறுது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சேவிங்ஸ் இருக்க வாய்ப்பு இல்லை பெரிய அளவில். ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப கவலையாக இருக்கும். இப்போ சிங்கப்பூரில் வந்து கொஞ்சம் ஹவுசிங் விலையெல்லாம் கொஞ்சம் கூடி கூடி தான் இருக்குது, இப்போ ரொம்ப ஹையில் இருக்குது. ஸோ நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியுமா, நமக்குன்னு ஒரு சொந்தமான வீடு வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏக்கமாக இருப்பாங்க. அவங்களுக்கு உதவுற மாதிரி சிங்கப்பூரில் வந்து அருமையான ஸ்கீம்ஸ் இருக்குங்க. அதாவது கிராண்ட்டுன்னு பேர், மானியம் கேஷாக கொடுத்துருவாங்க. அதாவது உங்களுடைய ப்ராவிடென்ட் ஃபண்ட் அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து கேஷாக போட்டுருவாங்க உங்களுக்கு எலிஜிபிள் அமௌண்ட்டை. அதுலேருந்து நீங்கள் ட்ரா பண்ணி மாற்றிக்கலாம் வீடு வாங்கும்போது. இதில் வந்து மூணு வகையான கிராண்ட் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து சிபிஎஃப் ஹவுசிங் கிராண்ட் அப்படின்னு ஒன்று பேர், இன்னொன்று வந்து என்ஹான்ஸ்டு சிபிஎஃப் ஹவுசிங் கிராண்ட் அப்படின்னு, மூணாவது வந்து ப்ராக்சிமிட்டி ஹவுசிங் கிராண்ட் அப்படின்னு பேர். ஸோ சிபிஎஃப் ஹவுசிங் கிராண்ட் வந்து இது எல்லாமே கொஞ்சம் வருஷமாக இருக்குது. ஆனால் இப்போ இந்த இந்த நேஷ்னல் டே ரேலி ஸ்பீச்சில் புதிய பிரதம மந்திரி இருக்கார் இல்லையா, திரு லாரன்ஸ் வாங் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காரு, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தர்றதுக்கு வழிவகை பண்ணியிருக்காரு. இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, சிபிஎஃப் ஹவுசிங் கிராண்ட்டுங்க அது கீழே வந்து எண்பதாயிரம் டாலர் கொடுத்துருவாங்க. ஒரு யங் கப்புள் ஃபஸ்ட் டைம் வீடு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹவுசிங் போர்டு தான், not condominium கிடையாது. ஹவுசிங் போர்டு வாங்கினாங்கன்னா எண்பதாயிரம் டாலர் அவங்களுடைய சிபிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்றாங்க. அது வந்து சிபிஎஃப் ஹவுசிங் கிராண்ட். அப்புறம் என்ஹான்ஸ்டு சிபிஎஃப் ஹவுசிங் கிராண்ட்னு ஒன்று இருந்தது, அதுவும் எண்பதாயிரம் தான் இருந்தது. இப்போ வந்து அதை வந்து நூ ஒரு லட்சத்தி இருபதாயிரமாக மாற்றிருக்கார் இவர், புதிய பிரதமர். ஸோ சிபிஎஃப் ஹவுசிங் கிராண்ட் எண்பது, enhanced C P F housing grant one lakh twenty thousand. So இது ரெண்டு சேர்த்தாலே ரெண்டு லட்சம் ஆச்சு உங்களுக்கு. அது தவிர இன்னொன்று அருமையான ஒரு ஸ்கீம், அதாவது ப்ராக்சிமிட்டி ஹவுசிங் கிராண்ட்னு பேர். அதாவது இப்போ யங் கப்புள் இருக்கீங்க, இப்போ நீங்கள் வந்து வீடு வாங்குறீங்க, உங்கள் தாய் தகப்பனை உங்களோட வச்சுக்க போகிறீங்க உங்கள் வீட்டில் அப்படின்னு சொன்னீங்கன்னா முப்பதாயிரம் டாலர் கொடுக்குறான் கூடுதலாக. ஜஸ்ட்டு கேஷாக கொடுத்துட்றான், உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுறான், உங்கள் சிபிஎஃப் அக்கௌண்ட்டில். இல்லை உங்கள் ஏன்னா அப்பா அம்மாவுக்கு தனி வீடு இருக்குது, ஆனால் நான் வந்து அந்த வீட்டுக்கு அருகாமையில் வாங்குகிறேன், ஏன்னா உடனடியாக போய் பார்த்துக்க முடியும் இல்லையா, அதனால் ஒரு நாலு கிலோமீட்டர் சுற்றளவில் ரேடியஸில் நான் வீடு வாங்குகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இருபதாயிரம் டாலர் கொடுக்குறாங்க.
இதெல்லாம் ரொம்ப அருமையான ஒரு சமூக நோக்கு கொண்ட ஒரு திட்டங்க இது. அதான் அப்பா அம்மா கூட இருக்கணும் யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அது. அதனால் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கிடைக்கும். அப்பா அம்மாவை கூட வச்சிட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி மு முப்பதாயிரம் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் ஒரு புதுசாக நீங்கள் கல்யாணம் ஆகிட்டு நாலஞ்சு வருஷம் கழிச்சு ஃபஸ்ட் டைம் வீடு வாங்குறீங்க வச்சுங்களேன். ரொம்ப பெரிய வீடாக போக போகிறதில்ல. நீங்கள் வந்து ஒரு ரெண்டு பெட்ரூம் இருக்கிற மாதிரி தான் வாங்க போகிறீங்க. இப்போ வந்து அதோட விலை பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்சத்துலேருந்து நாலு லட்சம்னு வைங்களேன். மேக்ஸிமம் நாலு லட்சம் ரெண்டு பெட்ரூமு. ஸோ அதுக்கு வந்து ரெண்டு லட்சம் டாலர் வந்து கவர்மெண்ட்லேருந்து வந்துடுது. நீங்கள் அரேஞ்ச் பண்ண வேண்டியது ரெண்டு லட்சம் தான். ஸோ அதுக்கும் வந்து பேங்க் லோன் வாங்கிக்கலாம். பேங்க் லோனில் வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் கொடுப்பான். அதாவது இந்த ஹவுஸோட வேல்யூ இருக்கு இல்லையா, அது அதில் வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் கொடுப்பான். இப்போது நாலு லட்சம் தான் வேல்யூன்னு வைங்களேன், அதில் வந்து மூணு லட்சம் வரைக்கும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ த்ரீ லேக்ஸ் உங்கள்கிட்ட ஆல்ரெடி டூ லேக்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் த்ரீ லேக்ஸ் கூட அப்ளை பண்ண வேணாம், இன்னொரு டூ லேக்ஸ் அப்ளை பண்ணிங்கன்னா போகிறோம். ஸோ ஃபோர் லேக்ஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான திட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த ரீசேல் ஃப்ளாட்டு வாங்குகிறோம் இல்லையா, அதாவது அந்த ஆல்ரெடி ஒருத்தருங்க வாங்கிட்டு அவங்க விற்பாங்க, அதுதான் வாங்குறீங்க. இப்போ இதே நீங்கள் வந்து டைரெக்டாக ஹெச்டிபிலேருந்து வாங்குறீங்க வச்சு, only citizens can do this. சிட்டிசன்ஸுக்கு தான் எல்லா கிராண்ட்டும் அப்ளை ஆகும், பிஆர்ஸ்க்கு அப்ளை ஆகாது. ஸோ இப்போ நீங்கள் டைரெக்டாக ஹெச்டிபிலேருந்து வாங்கினீங்கன்னா அப்போ கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ஹான்ஸ்டு ஹவுசிங் கிராண்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்றாங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டாலர் கொடுத்துட்றாங்க. ஏன்னா அந்த நீங்கள் டைரெக்டாக வாங்கினாலே சப்சிடைஸ் தான். ஏன்னா மார்க்கெட் ரேட் வைக்க மாட்டாங்க ஹெச்டிபி. ஏன்னா டைரெக்டாக கட்டி புதுசாக விற்கிறாங்க, அது வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக டிஸ்கவுண்டட் ரேட்டில் தான் இருக்கும் அது. இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கினா அதே வந்து ஒன்றரை மடங்கு மேலே ச விலையாகும். ஸோ அதுவே டிஸ்கவுண்டடு இருந்தாலும் அது அதுக்கும் மேலே வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டாலர் கொடுத்துட்றாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஒரு பிரமாதமான ஸ்கீம்ஸுங்க. அதாவது ஒவ்வொருத்தரும் வந்து சிங்கப்பூரில் நம்ம பிறந்திருக்கூடாது அப்படின்னு யோசிப்பாங்க, இந்த இவ்வளோ நல்ல திட்டங்கள்லாம் இருக்கே அப்படின்னு. ஸோ இதில் வந்து சில பேர் அதை கொஞ்சம் வருஷம் முன்னால் பார்த்தீங்கன்னா சிங்கிள்ஸாக இருந்தால் அந்த ஹவுசிங் போர்டு ஃப்ளாட் வாங்க முடியாது. ரூல்ஸ் அந்த மாதிரி இருந்தது. ஃபேமிலி நியூக்ளியஸாக தான் இருக்கணும். ஏன்னா அது ஒரு ஃபேமிலி லைஃப்பை ப்ரொமோட் பண்ணுறதுக்குன்னு. ஆனால் நிறைய சிங்கிள்ஸ் வந்து அவங்க கவர்மெண்ட் கிட்ட முறையிட்டாங்க, இந்த மாதிரி என்னங்க இப்படி பண்ணுறீங்க, நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கல, ஏதோ ரீசன் நான் தனியாக வாழ்ந்துட்டு போகிறேன், இல்லை கல்யாணம் பண்ணேன் டைவர்ஸ் ஆகிடுச்சு, இல்லை கல்யாணம் பண்ணேன் ஸ்பௌஸ் வந்து இறந்துட்டார், அந்த மாதிரி ஏதோ ஒரு ரீசனில் சிங்கிள் ஆகிட்டேன், இப்போ நான் வீடு வாங்க முடியாதுன்னா எனக்கு என்ன, எப்படி என்னோடய நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்பீல் பண்ணாங்க கவர்மெண்ட்டை. அப்புறம் வந்து இந்த கவர்மெண்ட் எப்போவுமே ஒரு மக்களோட நியாயமான கோரிக்கை வச்சா கண்டிப்பாக அதை கன்சிடர் பண்ணுவாங்க.
அதை கன்சிடர் பண்ணிவிட்டு இப்போ வந்து சிங்கிள்ஸும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இந்த இப்போ சொன்ன கிராண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுலலாம் பாதி பாதி கிடைக்கும். இப்போ அதாவது சிபிஎஃப் ஹவுசிங் கிராண்ட் வந்து ஃபேமிலியாக இருந்தால் எண்பதாயிரம் கொடுக்குறாங்க, சிங்கிளாக இருந்தால் நாற்பதாயிரம் கொடுப்பாங்க. இப்போ என்ஹான்ஸ்ட் ஹவுசிங் கிராண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து ஃபேமிலியாக இருந்தால் ஒரு லட்சத்தி இருபதாயிரம், சிங்கிள்ஸாக இருந்தால் அறுபதாயிரம். அதேமாதிரி ப்ராக்சிமிட்டி கிராண்ட் சொல்கிறோம் இல்லையா, முப்பதாயிரம், அதாவது அப்பா அம்மா கூட வச்சுக்கிறவங்க. அதேமாதிரி சிங்கிள்ஸு வந்து அப்பா அம்மா கூட வச்சுன்னா அவருக்கு பதினஞ்சாயிரம் கிடைக்கும். அப்படி இல்லை அவர் அந்த நாலு கிலோமீட்டர் ரேடியஸ்குள்ளே வாங்குறாரு அப்படின்னா பத்தாயிரம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு பெனிஃபிட் ஏற்படுற மாதிரி பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இதுக்கு வந்து சேலரி லிமிட்லாம் இருக்குது. அதாவது சம்டைம்ஸ் கவர்மெண்ட் ஃப்ரீயாக கொடுத்துச்சுன்னா அது பணக்காரங்களும் அதில் வந்து பெனிஃபிட் ஆகக்கூடாது. ஏன்னா இது it is meant for low income and middle income people தான். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த விலை ஏறுனதுனால ரொம்ப அஃபெக்ட் ஆகுது. ஏன்னா அவங்களோட இன்கம் என்ன மூவாயிரம் நாலாயிரம் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதனால் அவங்களுக்கு அஃபோர்டபுளாக ஆக்கணும்னா இந்த கிராண்ட்லாம் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரங்கிறது மேக்ஸிமம் தான் இது. அதாவது ஃபிக்ஸடாக எல்லாருக்கும் அதுன்னு கிடையாது, உங்களுடைய இன்கம்க்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஆயிரத்தி ஐநூறு டாலருக்குள்ளே மா மாதம் மந்த்லி இன்கம் உங்களுக்குன்னா ஒரு லட்சத்தி இரு இருபதாயிரம் டாலர் கிடச்சிரும் அந்த என்ஹான்ஸ்ட் ஹவுசிங் கிராண்ட். இப்போ நீங்கள் மூவாயிரம், அதான் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் வரைக்கும் இருந்ததுன்னா ஒரு ஐயாயிரம் டாலர் குறையலாம். அது மாதிரி மூவாயிரத்துலேருந்து நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் உங்கள் சம்பளம் அப்படின்னா இன்னொரு ஐயாயிரம் குறையும். அப்படி குறைஞ்சிட்டே போகும். அதிகபட்ச சம்பளம் வந்து நைன் தௌசண்ட் தான் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இருந்தால் not eligible. Nine தௌசண்ட்குள்ளே இருந்தால் தான் எலிஜிபிள் இது. அதே நேரம் இதில் வந்து இந்த ரீபேமெண்ட் பண்ணுறோம் இல்லையா, அது கூட இந்த சிபிஎஃப்லேருந்தே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க கிராண்ட்டை வந்து உங்கள் சிபிஎஃப் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. நீங்கள் வந்து அதுலேருந்து இந்த இனிஷியல் பேமெண்ட்டுக்கு கொடுத்துக்கலாம். அப்புறம் அந்த மந்த்லி மந்த்லி இஎம்ஐ கட்டுறோம் இல்லையா, அது கூட நீங்கள் சிபிஎஃப்லேருந்தே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி எழுதி கொடுத்துடலாம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு ஃபைனான்ஷியலாக எந்த பேர்டனும் இருக்காது வீடு வாங்கும்போது. குறிப்பாக அந்த மூணு பெட்ரூம், அதாவது ரெண்டு பெட்ரூம் சொல்கிற த்ரீ ரூம் சொல்லுவாங்க இங்கே. ஸோ அது வந்து two bedrooms and hall, kitchen and two toilets இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஃபோர் ரூம் சொன்னாங்கன்னா மூணு பெட்ரூமும் ஒரு ஹாலு அந்த மாதிரி போகும். அது வந்து கொஞ்சம் அஞ்சாறு லட்சம் ஆறு லட்சம் வரைக்கும் போகும். இதெல்லாம் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி, ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி விலை மாறும். அதே மாதிரி ஃபைவ் ரூம் சொல்லுவாங்க. ஃபைவ் ரூம்னால் உங்களுக்கு கார்பெட் ஏரியா நிறையா இருக்கும். மூணு பெட்ரூம்ஸ் தான் இருக்கும், ஒரு ஹால் இருக்கும், ஒரு டைனிங் போர்ஷன் இருக்கும், அப்புறம் ஒரு கிச்சன், ரெண்டு டாய்லெட்டு, அப்புறம் ஒரு ஸ்டோர் ரூம் அந்த மாதிரி இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா ஆறு லட்சத்துக்கு மேலே போகும் அது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நல்ல ஸ்கீம்ஸ் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து எல்லா சிங்க அதான் ஒன்லி சிங்கப்பூரியன்ஸ் தான் இது. அட்லீஸ்ட்டு ஒய்ஃபு வந்து பிஆராக இருக்கலாம், இருந்ததுன்னா அப்போ கொஞ்சம் ஓரளவு குறையும் இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம். பட் பேசிக்கலாக ரெண்டு பேருமே சிங்கப்பூரியன்ஸாக இருந்தாக்க இந்த ஃபுல் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து இந்த ஹவுசிங் விலையெல்லாம் கண்ணாபின்னான்னு ஏறி இருக்கு.
அதாவது இந்த ஹெச்டிபி வீடே ஒன் மில்லியன் கிராஸ் பண்ணி கிட்டத்தட்ட நூறு நூற்றி இருபது வீடுகள் வந்து ஒன் மில்லியனுக்கு மேலே விலை போயிருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் வந்து விலை அதிகமாக இருந்துச்சுன்னா இவங்களால் அஃபோர்ட் பண்ண முடியாது. அதனால தான் கவர்மெண்ட் இந்த மாதிரியெல்லாம் சப்போர்ட், ஹெல்ப் சப்போர்ட் பண்ணுது. இது வந்து அதாவது இதில் இன்னொரு ஸ்கீமும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா கூலிங் மெஷர். அதாவது முன்னெல்லாம் லோன் வந்து எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க வேல்யூவேஷனில், அப்புறம் எண்பது ஆக்கினாங்க. இப்போது இந்த பத்தொம்போதாம் தேதி அனௌன்ஸ் பண்ணதில் எழுபத்தஞ்சி பர்சன்ட் தான் கிடைக்கும் உங்களுக்கு லோனு. இப்போ நாலு லட்சம் வீடு ஆகுதுன்னு இப்போ வச்சுங்களேன் விலை, அதில் வந்து உங்களுக்கு மூணு லட்சம் தான் இது கிடைக்கும் லோனு. ஸோ மீதியை நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணணும். அதாவது இப்போ நீங்கள் நாலு லட்சம் டாலருக்கு வாங்குறீங்க, டாக்குமெண்ட்லாம் போட்டீங்க, அப்புறம் நீங்கள் வேல்யூவேஷன் அப்ளை பண்ணுறீங்க. அப்ளை பண்ண உடனே என்ன ஆகுதுன்னா, இப்போது வேல்யூவேஷன் வந்து முந்நூற்றி மூணு லட்சத்தி எண்பதாயிரம் தான் வருதுன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த இருபதாயிரம் கம்மியாக இருக்குது. ஸோ அவங்க வந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரத்து தான் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லோன் கொடுப்பாங்க. அந்த இருபதாயிரம் நீங்கள் கையை விட்டு போடணும். அதே இப்போ நீங்கள் நாலு லட்சத்துக்கு வாங்குறீங்க, டாக்குமெண்ட்லாம் போட்டிங்க, ஆனால் வேல்யூவேஷன் வந்து ஃபோர் லேக்ஸ் தேர்ட்டி தௌசண்ட் வருதுன்னு வச்சுங்களேன். அப்போது வந்து உங்களுக்கு நீங்கள் வாங்கின விலைக்கு தான் அவங்க வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லோன் கொடுப்பாங்க. அதாவது valuation or selling price whichever is less அதான் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மனசில் வச்சுக்கணும். ஸோ நீங்கள் யங்ஸ்டர்ஸாக இருந்து ஃபஸ்ட் டைம் வாங்குறீங்கன்னா ரொம்ப அருமையான வாய்ப்பு இது. இதை வந்து நீங்கள் தவறவே விடக்கூடாது. நீங்கள் டைரெக்டாக வாங்கினாலும் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கிடைக்கும். அது தவிர ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டாலர் மானியமும் கிடைக்கும். அதில் என்னென்னா, அவங்க டைரெக்டாக வாங்குறீங்கன்னா அவங்க எங்கெங்கெல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்களோ, எங்கெல்லாம் அவங்க வந்து டெவலப்மெண்ட் பண்ணுறாங்களோ அங்கே தான் வாங்க முடியும். இப்போ நீங்கள் ரீசேல், அதான் மறு விற்பனையில் வாங்கினீங்கன்னா உங்கள் சாய்ஸ் தான். நீங்கள் எந்த ஏரியாவில் உங்களுக்கு வேணுமோ அங்கே நீங்கள் வந்து வாங்கலாம். அங்கங்கே அந்த சே சேல்ஸ் ஏஜென்ட்ஸ் வந்து அவங்க அட்வர்டைஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி இந்த வீடு இருக்குது நாங்கள் விற்கிறோம் அப்படின்ட்டு. ஸோ அவங்கள அப்ரோச் பண்ணிட்டு நீங்கள் வாங்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து நல்லபடியாக வீ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து சில பேருக்கு வீடு வாங்குவாங்க, வாங்கிட்டு அதில் வந்து ஒரு ரூமை கூட வாடகை விடலாம். இப்போ ரெண்டு பெட்ரூம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து ஒரு பெட்ரூமை நீங்கள் வச்சுக்கலாம், ஒரு பெட்ரூமை நீங்கள் வாடகைக்கு விடலாம். விட்டிங்கன்னா அதில் ஒரு வாடகை வரும், ஒரு எழுநூறு எண்ணூறு டாலர் வரும் உங்களுக்கு. ஸோ அதுவும் வந்து உங்களுடைய அந்த பொருளாதார பளுவை வந்து குறைக்கும் அது. ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல அருமையான திட்டம். அஃப்கோர்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரைவசி இருக்காது, அது வேறு விஷயம். இல்லை ஒரு லேடி டெனண்ட் அந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல திட்டங்கள்லாம் இருக்கிற நாடு இது. இதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பயன் பெறணும். அப்புறம் ஃப்யூச்சரில் வந்து பெரிய காண்டோமினியம் வாங்கலாம் நீங்கள். அதுக்கு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.